அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, திருப்பதிக்கு போகும் பொழுது மறக்காமல் உங்களுடைய கையோடு இந்த ஒரு பொருளை எடுத்து செல்ல வேண்டும். அந்த ஒரு பொருள் என்னவாக இருக்கும், அந்த பொருளை நம்ம ஏன் எடுத்து செல்லணும், அதை எடுத்து செல்வதனால நமக்கு என்ன ஒரு பலன்கள் கிடைக்க போகுது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பொருளை திருப்பதிக்கு போகும் பொழுது எடுத்து செல்லும் பொழுது அந்த ஒரு பொருளால் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன்களும் தீரும், கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. அது எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். திருப்பதிக்கு செல்லும் போது மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்வோம். நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, திருப்பதிக்கு செல்லும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்துவிட்டால் போதும், உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கிவிடும். திருப்பதிக்கு சென்றால் திருப்பங்கள் வரும் என்று சொல்வார்கள். அதே போலதாங்க இதை நீங்கள் கண்கூடாக காண வேண்டும் என்றால் இந்த ஒரு ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை தவறாமல் தெரிந்து கொண்டு பெருமாளை வேண்டிக் கொண்டு இந்த பதிவிற்குள் செல்வோம். வீட்டிலிருந்து திருப்பதி செல்ல கிளம்புகிறீர்கள் அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு கைப்பிடி அளவு பார்த்திங்கன்னா கல்லுப்பை வைத்து மடித்து எடுத்துக்கொள்ளுங்கள். கல்லுப்பை கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதனால் எந்த ஒரு தவறுகளும் கிடையாது. இதனை ஒரு பொட்டலம் போல நீங்கள் மடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய பேக்கெட்டிலும் வைத்து கொள்ளலாம் அல்லது ஹேண்ட்பேக்கிலும் வைத்து கொள்ளலாம். ஆனால் திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யும் போது இந்த கல்லுப்பு உங்களோடு இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஹேண்ட்பேக்கில் வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய திங்ஸை பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, அந்த மாதிரிலாம் போனீங்க அப்படின்னா அந்த வண்டியிலே ஹேண்ட்பேக்லாம் வச்சுருவீங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பு உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் பொழுது இந்த கல்லுப்பை பத்திரமாக உங்களோடவே எடுத்து வர வேண்டும். அதேபோல் வீட்டிற்கு வந்த பிறகு உங்களுடைய கல்லுப்பு ஜாடி உங்களுடைய சமையல் அறையில் வைத்திருப்பீங்க இல்லைங்களா, அதில் பார்த்திங்கன்னா இந்த சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த கல்லுப்பை கொட்டி கலந்து விட வேண்டும். உங்களுடைய கையோடு திருப்பதிக்கு எடுத்து சென்ற கல்லுப்பு தாங்க சொல்கிறேன். சமையல் அறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடியை கலந்துவிட்டு உங்களுடைய பூஜை அறையில் பெருமாளை நினைத்து ஒரு தீபங்களை ஏற்றி இந்த பரிகாரத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இந்த கல்லுப்பு தீர்வதற்கு முன்பாகவே மீண்டும் மீண்டும் கல்லுப்பை வாங்கி அந்த ஜாடியில் கலந்து கொண்டே வந்து இருக்க வேண்டும். அப்படி கலந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த கல்லுப்புல பெருமாள் கோயிலுக்கு எடுத்து சென்று வந்த கல்லுப்பும் அந்த கல்லுப்போடு நிச்சயம் கலந்து இருக்க தான் செய்யும். தினமும் இந்த உப்பை போட்டு சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். திருப்பதி பெருமாள் இருக்கக்கூடிய இடம் சந்திர பகவானுக்கு சொந்தமானது. அந்த சந்திர பகவானினுடைய சக்திகள் நீங்கள் எடுத்து சென்ற கல்லுப்போடு கலந்து இருக்கும். அதை கொண்டு வந்து வீட்டில் வைக்கும்போது நிச்சயம் கஷ்டங்கள் தீரும் என்பது இந்த ஒரு பரிகாரத்தினுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஸோ அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள். அதற்கான பலன்கள் உங்களுக்கு மிக விரைவிலே வந்து கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே ஒரு நொடி பொழுதில் விலகி போகும். இந்த ஒரு அதிசயத்தை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உணர்வீர்கள். கோவிலுக்கு உள்ளே உப்பை கொண்டு சென்றால் செக்கிங் தூக்கி குப்பையில் வந்து போட்டுடுவாங்க அப்படிலாம் வந்து காரணம் சொல்லக்கூடாது. திறமையாக உப்பை கொண்டு செல்லவும். திறமையாக அந்த உப்பை மீண்டும் வீட்டுக்கு எடுத்து வர வேண்டும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து பண்ணுவோம். அதே போல தான் இந்த சாதாரண இந்த ஒரு விஷயங்களை நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெருமாளை முழுசாக நம்பியவர்களை அவர் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா கைவிட்டதில்லை. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து துணிச்சலோடு வந்து செய்யுங்க. அதே போல் இந்த ஒரு விஷயத்தை செய்து உங்களுடைய வீட்டிற்கும் கொண்டு வந்து அந்த உப்பை வந்து உங்களுடைய உப்பு ஜாடியில் கலந்து சமைத்து சாப்பிட்டு வாருங்கள். நிச்சயமாக அதற்கான பலன்களை உங்களால் கண்கூடாவே வந்து காண முடியும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.